ஸ்மோக்கிங்னால அல்சர் வர முடியுமா? இது நிறைய பேர் என்கிட்ட கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. அதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா, ஸ்மோக்கிங் எப்படி நுரையீரலில் கேன்சர் கொண்டு வர முடியுமோ அதே மாதிரி வயிறில் வந்து அல்சர் கண்டிப்பாக கொண்டு வர முடியும். இதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. முதல் ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம ஸ்மோக்கிங் பண்ணும்போது கேஸ்ட்ரின் அப்படிங்கிற அந்த ஹார்மோன் வந்து அதிகமாக வந்து சுரக்குது. இந்த கேஸ்ட்ரின் வந்து வயிறில் ஆசிட் சுரக்கிறத அதிகமாக பண்ணி அதன் மூலமாக அல்சர் வர்றதை வந்து கொண்டு வருது. இது வந்து முதல் காரணம். ரெண்டாவது என்ன காரணம்னு பார்த்தோம்னா, இந்த ஸ்மோக்கிங் அப்படிங்கிறது நம்மளோட வயிறில் இருக்கிற உள்ளே இருக்கிற லைனிங்கை வந்து இரிட்டேட் பண்ணுது. அதனாலையும் ஆசிட் அதிகமாக சுரந்து அல்சர் வந்து வேகமாக வந்து ஃபார்ம் ஆகுது. மூணாவது ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சிகரெட்டில் இருக்கிற நிக்கோட்டின் அப்படிங்கிற காம்பனண்ட் வந்து இரத்த குழாய்களை எல்லாமே சுருக்குது. அதனால ரத்த சப்ளை வந்து எல்லா உறுப்புகளுக்குமே கம்மியாகும். இரைப்பை, அதாவது இந்த ஸ்டொமக்குக்குமே இந்த ரத்த சப்ளை வந்து கம்மியாகுது. இதனால அல்சர் புதுசாக வர்றதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. ஏற்கனவே இருக்கிற அல்சர் ஹீல் ஆகாமல், அதாவது ஆறாமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப வந்து சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் ஸ்மோக்கிங் பண்ணுறதுனால புது அல்சர் ஃபார்ம் ஆகுறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. இருக்கிற அல்சர் ஆறாமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப சான்ஸ் இருக்குது. So stop smoking to avoid ulcers.